நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேர்மையற்ற ஆட்சியை ஒழிக்க, ஊழல் லஞ்சத்தை தடுக்க நேர்மையான ஆட்சியை கொண்டு வர முடியும்னா அது தமிழக வெற்றிகழகத்தால் தான் முடியும். தமிழக வெற்றிக்கழகம் ஆட்சிக்கு வந்தால் தான் நாட்டில் நல்லது நடக்கும்னு சொல்லி தமிழக வெற்றிக்கழகத்துடைய பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கட்சி எந்த மாதிரியான கட்சி அப்படிங்கிறதுக்கு கடந்த 2 நாட்களில் ஒரு 5 சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த 5 சம்பவத்தை பார்த்தாலே தமிழக வெற்றிக்கழகம் எப்படிப்பட்ட கட்சி, இந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தமிழக வெற்றிக்கழகத்தை சார்ந்த தென்காசி மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் கிரிப்சன், இந்த கிரிப்சன் எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துருக்கான் அப்படிங்கிறத வச்சு தமிழக வெற்றிக்கழகம் எப்படிப்பட்ட கட்சிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் ஐபிஎஸ் அதிகாரிகள், அப்புறம் காவல்துறை உயர் அதிகாரிகள், அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் சைபர் கிரைம் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் யாராவது உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதை நம்பாதீங்க, ஆன்லைன் அரெஸ்ட்னு ஒன்று கிடையவே கிடையாது. வடநாட்டை சார்ந்த கும்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாராவது ஒரு நபருக்கு ஃபோனை போடுறது, ஃபோனை போட்டு நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இது மாதிரி இல்லீகலான டிரான்சாக்ஷன் நடைபெற்றிருக்கு, இதனால் வந்து இந்த பணத்தை பயன்படுத்தி ஒரு சட்டவிரோதமாக போதைப் பொருளை ஈடுபடுத்திருக்காங்க, அதனால் உங்களை நாங்கள் ஆன்லைன் அரெஸ்ட் பண்ணுறோம். ஒரு போலீஸ்கார் மாதிரியே கெட்ட போட்டுக்குவாங்க, போலீஸ் கேப் வச்சுக்குவாங்க, ஒரு 2 சிஸ்டர் இருக்கும், இங்கேருந்து வீடியோ கால் பண்ணுவாங்க. இந்த வீடியோ காலை ஆன்லைனில் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் எங்கேயுமே நகர முடியாது, உங்கள் ரூமுக்குள்ளே இருக்கணும், உங்களுடைய அக்கௌண்ட்டை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம், உங்களுடைய செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஃப்ரீஸ் பண்ணுறோம், 2 டேஸில் உங்களை வந்து நீங்கள் வந்து இப்போ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் உங்களை வந்து பெயில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க அது ஆன்லைன் அரெஸ்டா அப்படின்னு சொல்லி திணறிடுவான். அதாவது யாரோடைய அக்கௌண்ட்டுக்கு எந்த நேரத்தில் பணம் போகுது அப்படிங்கிறத ஏதோ ஒரு தகவலை வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் அந்த ஆன்லைன் அரெஸ்ட்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் 10 லட்சம் கொடுங்க, 20 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி பணத்தை பறிக்கிற ஒரு வடநாட்டு கும்பல் இருக்குது. எப்படி காடு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி சீட்டிங் பண்ணாங்களோ, ஏடிஎம் பின் கேட்டு சீட்டிங் பண்ணாங்களோ, அப்படி இந்த ஆன்லைன் அரெஸ்ட் அப்படிங்கிற சீட்டிங்கை வடநாட்டு கும்பல் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம நம்பிக்கிட்டு இருக்க வேலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தென்காசி மாவட்ட இணை செயலாளர் கடையம் பகுதியை சார்ந்த கிரிப்சன், இந்த கிரிப்சனுடைய தூண்டுதலின் பேர்ல தென்காசி மாவட்டம் குலசேகரப்பட்டியை சார்ந்த பேச்சுக்குமார் என்பவன் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் செஞ்சிறை அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரை சார்ந்த அஸ்ரப் என்கிற ஒரு தொழிலதிபர், ஒரு இளைஞர், அவரை ஆன்லைனில் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆன்லைன் அரெஸ்ட்னு சொல்லி 20 லட்ச ரூபா பணத்தை அவருடைய அக்கௌண்ட்லேருந்து வாங்குறான். 20 லட்ச ரூபா யாருடைய அக்கௌண்ட்ல விழுதுன்னா இந்த பேச்சுக்குமாரோட அக்கௌண்ட்ல விழுது. திருவனந்தபுரம் சைபர் கிரைம் காவல்துறை வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணி இவனுடைய அக்கௌண்ட்டை எடுத்துறாங்க. அக்கௌண்ட்டில் பேச்சுக்குமார் அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிருக்கு. பேச்சுக்குமாரை திருவனந்தபுரம் சைபர் கிரைம் கைது பண்ணுது. பேச்சுக்குமாரை கைது பண்ணி அவனை விசாரணைக்கு உட்படுத்தினா, நான் பண்ணல ஏஜமா, இந்த கிரிப்சன் சொல்லி தான் நான் பண்ணினேன், அவருக்காக தான் நான் பண்ணினேன், அவர் சொல்லி தான் பண்ணேன்னு சொல்லி கிரிப்சனை இது பண்ண. இப்போ இந்த கிரிப்சனுங்கிற நபரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. இந்த கிரிப்சன் யாருன்னா தென்காசினுடைய தவெகவுடைய மாவட்ட இணைச் செயலாளர். இது காலையிலே பத்திரிகை செய்தி வந்துச்சு, ஊடகத்தை வந்துருச்சு. இப்போ வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் இவனை கட்சியை விட்டு நீக்கலை, இவனுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலை. திமுக அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, போதைப் பொருளை கடத்துறாங்க, குட்கா கடத்துறாங்க, மட்கா கடத்துறாங்க. ஆனால் அப்படி வந்து ஊடகத்தில் செய்தியாக வந்தால் உடனடியாக குறைந்தபட்சம் அந்த கட்சியிலேருந்து நீக்கம் செய்கிறாங்க, இடைநீக்கமாக செய்கிறாங்க. ஆனால் இவன் இந்த கட்சி ஒரு ஊழலை ஒழிக்க போகிற கட்சின்னு சொல்லுது, லஞ்சத்தை ஒழிக்க போகிற கட்சின்னு சொல்லுது, இந்த கட்சி வந்து சீட்டிங்களை, கரப்ஷனை, கமிஷனை எல்லாத்தையும் ஒழிக்க போகிற கட்சின்னு சொல்லுது. ஆனால் அந்த கட்சியில் இதுவரைக்கும் இவன் 20 லட்ச ரூபா மோசடி, ஒரு ஆன்லைன் சீட்டிங்கில் மோசடியில் ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு நபரை ஏமாத்திருக்கான்னு தெரியுது. ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், இதுவரைக்கும் அவன் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. இதே நாம் தமிழர் கட்சியாக இருந்திருந்தா அவன் சின்ன தவறு செஞ்சால் கூட அடுத்த நொடியை தூக்கி எறிவார் அண்ணன் சீமான். அந்த சர்வாதிகாரம் இந்த கட்சியில் இருக்கிறதா? அப்ப இந்த கட்சி எந்த மாதிரியான கட்சி என்பதற்கு ஒரு சின்ன சான்று இந்த கிரிப்சனுடைய மோசடி நடவடிக்கையும் அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் கூடிய தலைமை நிர்வாகமும். இப்போ இந்த கிரிப்சன் ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட இணைச் செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் போஸ்டிங் போடுறது யாருன்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி என்று இவர்களால் கொண்டாடப்படுகிற விஜய் கிடையாது. விஜய் ஒன்லி சைனிங் அத்தாரிட்டி தான். அதுவும் சைனிங் கூட கிடையாது, சைனிங்கே வந்து ஆன்லைன் சைனிங் தான். சிக்னேச்சர் வந்து அவங்க ஆன்லைனில் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க, அது போட்டு பிரிண்ட் ஆகி வந்துடும். அவருக்கு யார் மாவட்ட செயலாளர், யார் மாவட்ட இணைச் செயலாளர், யார் ஒன்றிய செயலாளர் எதுவும் தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் போய் அவர் பிஸியாக இருக்க நேரத்தில் போய் காட்டினார்னா டப்பு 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 டப்புன்னு இந்த முத்து படத்தில் இப்படி யோகா பண்ணி சாமி கும்பிட்டுருக்கும் போது ரகுவரன் போயிட்டு கையெழுத்து வாங்கப்படல ரஜினிகாந்த் கிட்ட. நல்ல இப்போ டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், இடம் 2 பேப்பர் எம்டி பேப்பர் வச்சுருவாப்புல. எம்டி பேப்பர் வச்சு கையெழுத்து வாங்கி ஒட்டுமொத்த அரண்மனையிலேருந்து அரண்மனை கக்கூஸ் வாலி முதற்கொண்டு கலவாண்டு போயிடுவாப்புல ரகுவரன். அது மாதிரி இவர் அவர் யோகா பண்ணிக்கிட்டு இருந்தார், இவர் வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார், உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல, என்ன ஜிம்முக்கு போகக்கூடிய ஆள் தானே, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் பிஸியாக இருக்க ஷெட்யூலில் போய் புஸ்ஸி உள்ளே புகுந்து கையெழுத்தை வாங்கிடுது. தளபதி தளபதி, இது நம்ம கட்சிக்காக உழைச்சவன் தளபதி, இவர் ஆரம்பத்திலேருந்து இருக்கார் தளபதி, இவர் புலி படத்துக்கு போஸ்ட் ஓட்டணும் தளபதி, இவர் கில்லி படத்துக்காக துள்ளி துள்ளி கூச்சவ தளபதி, இவர் சுறா படத்துக்காக புறா மாதிரி பறந்து வேலை பார்த்தவன் தளபதி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி படத்துக்காக அருவாளை தூக்கிட்டு 50 பேர் விரட்டுனவர் தளபதி, இவர் சிவகாசி படத்துக்கு பட்டாசு வித்தவர் தளபதி அப்படின்னு கையெழுத்தா வாங்கி தள்ளி மாவட்ட செயலர் அறிவிச்சு விட்டுருவாப்புல. ஆனால் நம்ம அறிவித்த மாவட்ட செயலருடைய பட்டியலை பூரா எடுத்து பார்த்தா எப்படிப்பட்டவனா இருக்கான்னா எல்லாரும் குற்ற பின்னணி கொண்டவனா இருக்கான். குறைந்தபட்சம் அநீதி வழக்கு, குறைந்தபட்சம் ரவுடிசம், இல்லை இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ் ஈடுபட்டவன், 420 கேஸ் உள்ளவன், சீட்டிங் கேஸ் உள்ளவன், இவனா பார்த்து மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. பணக்காரனா ஃபார்ச்சுனர் கார் இருக்கா, குறைந்தபட்சம் இன்னோவா கார் இருக்கா, டிஸ்கவரி கார் இருக்கா, சொத்து எவ்வளவு இருக்கு, மொத்தமாக எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் புஸ்ஸி ஆனந்த் நல்லா வாங்கிக்கிட்டு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்து வேட்பாளரை போடுறது காசு வாங்குது. கண்ணு முன்னாடி நம்ம திமுக காசு வாங்குது நம்ம பார்க்குறோம். ஆனால் அதிகாரத்துக்கு வராமலே ஒரு தேர்தலை கூட சந்திக்காமலேயே இந்த புஸ்ஸி ஆனந்தை கவனிச்சிட்டா கட்சியில் மாவட்ட செயலர், புஸ்ஸி ஆனந்துக்கு கொடுத்துட்டா கட்சியில் மாவட்ட செயலர் அப்படின்னு ஒரு நிலைமையை தமிழக வெற்றியை உருவாக்கி வச்சிருக்காங்க. வெளிப்படையாகவே தூத்துக்குடியை சார்ந்த ஒரு பெண் நிர்வாகி இதுவரைக்கும் இந்த ஒரு வருஷத்துல 1,20,00,000 ரூபா தமிழக வெற்றி கழகத்துக்கு செலவு பண்ணியிருக்கான். போஸ்டர் அடித்தது, சூரட்டி அடித்தது, கூட்டம் போட்டது, காரில் வந்துட்டு போனது, தன்னுடைய விளம்பரத்துக்காக இன்ஃப்ளூயன்சஸை பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் டிவியில் வந்து காசு கொடுத்தது, இது மாதிரி 1,20,00,000 ரூபா செலவு பண்ணியிருக்கு. இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு பொறுப்பு வழங்கப்படலை. பொறுப்பு கிடைக்குங்கிற அடிப்படையில் பல பேர் செலவு பண்ணுறான், பொறுப்பு கிடைச்ச பிறகு பல பேர் செலவு பண்ணுறான். இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட இணை துணை ஒன்றிய பொறுப்பாளர்கள் மினிமம் ஒவ்வொருத்தனும் 1 கோடியிலேருந்து 2 கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறான். தேர்தலில் சீட்டு வேணும்னா காசு, மாவட்ட செலவுனா காசுன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் காட்டில் மடமலை அடித்து வெளுத்து வாங்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த பெண் நிர்வாகி வெளிப்படையாக சொல்லியிருக்கு, நான் இப்படி செலவு பண்ண காசுக்கு பேசாமல் புஸ்ஸி ஆனந்தை கொண்டு மொத்தமாக கொடுத்துருந்தா கூட, ஆனந்தன்ட்ட கொடுத்துருந்தா கூட எனக்கு போஸ்டிங் கொடுத்துருப்பாரு. ஆனால் தலைமையில் கூட வேற யாருமே நம்ப முடியல, ஆனந்த் வந்து வாங்கிட்டா செஞ்சிருவாரு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எப்படி வாங்கிட்டா செஞ்சிருவாப்புல அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இப்படி ஆனந்த் இப்படி செய்யறதுனால தான் எந்த நிர்வாகி தவறு பண்ணாலும் நீக்க முடியல. தென்காசியில் மட்டும்தானா? அப்படியே டிராவல் பண்ணி வந்தால் தூத்துக்குடியின் வடக்கு மாவட்டம். தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் 2 அணிலாம் கிடையாது, 5 அணியாக இருக்கான். மாவட்ட செயலாளர், மாவட்ட இணைச் செயலாளர் ஒரு அணி, மாவட்ட இளைஞரணிக்குள்ள 2 அணி. அப்படி இளைஞரணிக்குள்ள 2 அணியா இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞர்ல வீரவாஞ்சி நகரை சார்ந்த சுரேஷ் ஒரு பக்கம், அப்புறம் சுமங்கல ராஜா ஒரு பக்கம். இந்த சுரேஷ் மேல பல்வேறு குற்ற பின்னணிகள் இருக்கு. சுரேஷ் வந்து குறிப்பிட்ட காவல் நிலையத்தில் அவர் மேல வழக்கு இருக்கு, இந்த வழக்கையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க காவல் நிலையத்தில், அவருடைய ஆவணங்கள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்ல இந்த சுமங்கல் ராஜாவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பேர் என்னன்னா மனோஜ்குமார். மனோஜ்குமார் வந்து இந்த சுரேஷுக்கு எதிராக வாட்ஸ்அப்பில் பதிவு போடுறாரு. சொந்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே அந்த வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு மாவட்ட இளைஞரணி செயலாளர் மீது மனோஜ்குமார் பதிவு போடுறாப்புல. பதிவு போட்டோடனே சுரேஷ் ஒரு பக்கம் திட்ட, மனோஜ்குமார் ஒரு பக்கம் திட்ட, சுமங்கல் ராஜா ஆதரவாக போகன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் சண்டை உக்கிரமாக மாறுது. உக்கிரமாக மாறினோடனே இப்போ கோயில்பட்டிக்கு வாங்க, நம்ம நேரில் பேசலாம்னு சொல்லி வழக்கறிஞர் சுமங்கல் ராஜா, மனோஜ்குமார், சுரேஷ் எல்லாம் வராங்க. வந்து ஒரு கடத்தை எதுக்கு என்னைய பற்றி பேசுகிற அப்படின்னு இவர் திட்ட, அவர் திட்ட அப்படின்னு போக, இப்படி போன உடனே கிட்டத்தட்ட உருட்டுக்கட்டை கையில் கிடந்த கல் கம்பு கொண்டு டமால் டிமால் அடிக்கிறாங்க. அடித்ததில் 6 பேருக்கு மண்டை உடப்பு. 6 பேருக்கு மண்டை உடைச்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் பப்பரகான்னு படுத்துக்கிறாங்க. ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இளைஞரணிக்குள்ளேயே சண்டை போட்டு 6 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு 6 பேரும் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சண்டை போட்டு நாரிக்கொண்ட இவர்கள் மீதும் புஸ்ஸி ஆனந்த் நடவடிக்கை எடுக்கலை. அப்படி நடவடிக்கை எடுக்காத அளவுக்கு இந்த சுரேஷ் கிட்ட என்னத்தை வாங்கி தின்னாரு புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு தெரியல. ஏன்னா கோயில்பட்டில் கடலை மிட்டாய் ஃபேமஸ், நிறைய வாங்கி தின்ட்டார் போல இருக்கு.
அவங்க மச்சினன், அவங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பேரை கூட்டு வந்து டைரக்டா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு கூட கேட்காம.
எதற்காக என் பசங்க வந்து நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கும்போது உடனே அங்கே இருந்த 4 பேரும் சேர்ந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சாங்க. என் பொண்டாட்டி வந்து.
ஒரு பக்கம் தாவேக்காக்குள்ளேயே மோதலா, இன்னொரு பக்கம் தாவேக்காவுக்கும் பாமகவுக்கும் மோதல். அந்த மோதல் உச்சத்தில் போயிடுச்சு. அந்த மோதலுக்கான காரணத்தை கேட்டபோது தான் தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு பெரிய புறம்போக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஏன் புறம்போக்குன்னு சொல்றது தப்பா எடுத்துக்காதீங்க, சண்டையே புறம்போக்குக்காக தான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த கள்ளக்குறிச்சியினுடைய உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையினுடைய பொறுப்பாளர் விஜய் செல்வா. அவர் பேர் செல்வா தான், தளபதி பேரை முன்னாடி சேர்க்கணும் இல்லையா, அதனால விஜய் செல்வான்னு சொல்லிட்டாரு. எப்படி வந்து போக்கிரி குமார், கில்லி கணேசு, சுரா சுகுமார், அவர் திருப்பாச்சி திருமுருகன் அப்படின்னு போட்டுக்குவாங்களோ, அதே மாதிரி இவர் வந்து விஜய் செல்வா. அப்படி விஜய் செல்வா தமிழக வெற்றியுடைய பொறுப்பாளர். அதே பகுதியை சார்ந்த பாமகவுடைய பொறுப்பாளர் பாலாஜி, பாமக பாலாஜி. இவர் விஜய் செல்வா, அவர் பாமக பாலாஜி. பாமக பாலாஜிக்கும் இவருக்கும் போட்டியான். கட்சியை வளர்க்குறதுலையோ உறுப்பினர் சேர்க்கையிலையோ யார் அந்த பகுதியை கைப்பற்றுறது அப்படிங்கிற போட்டியில் அந்த பகுதியில் கூடிய ஒரு புறம்போக்கு லேண்டு, அந்த புறம்போக்கு லேண்டுக்கு இந்த ரெண்டு புறம்போக்கும் சண்டை போட்டு புறம்போக்குக்காக சண்டை போட்டதுல அந்த ஒரு இஷ்யூ இருக்கு, ஒரு வழக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த இடத்துல போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் செல்வா போய் உறுப்பினர் சேர்க்கைக்காக முகாம் போடுறாப்புல. உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்ட ஏன்னா புறம்போக்கு ஆட்டையை போட்ட புறம்போக்கு, ஏன்னா புறம்போக்கு ஆட்டையை போட்டுட்டு புறம்போக்குத்தனமா வந்து ஏன் ஏரியாக்குள்ள நீ கட்சி வளர்க்க பாக்குறியா அப்படின்னு அந்த பாமக பாலாஜி, பாமக பாலாஜி வந்து சண்டை போட உருட்டுக்கட்டை கல் அருவா கத்தியோட மீண்டும் சண்டை வெடிக்க ரெண்டு பேரும் அடிதடியாகி அதுவும் வழக்கு செய்யப்பட்டிருக்கு. எப்படி
பேட்டையில் பாமக மற்றும் தவெக நிர்வாகிகள் போலீசாரின் கண்முன்னே ஒருவரை ஒருவர் பயங்கரமாக தாக்கிக் கொண்ட சம்பவம்.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, செஞ்சியில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்.
புஸ்ஸி ஆனந்த் போயிருக்காப்புல. போய் அவர் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடங்க முடியும் மக்கள் இயக்கம் இருந்துச்சுன்னா விஜய் மக்கள் இயக்கம். அந்த மக்கள் இயக்கத்தில் 20 ஆண்டு காலமாக பயணித்த விஜயோடைய படத்துக்கு அது ஓடுதோ ஓடலையோ, நல்லா இருக்கோ இல்லையோ, போஸ்டர் ஒட்டி பதாகை வச்சு பாலாபிஷேகம் பண்ணி விஜய் படத்துக்கு வந்து ரசிகர்களை அழைச்சிட்டு போய் அதுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து விஜயனுடைய எல்லா வெற்றி தொழிலையும் கூடவே கிடந்து எப்படியாவது இவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவார், அந்த கட்சியில் நமக்கு பொறுப்பு கிடைச்சிரும் அப்படின்னு உழைச்சி ஓடா தேஞ்சவன் தலைமையிலேருந்தோ இல்லை இயக்கத்திலேருந்தோ பணமே வராமல் அதுக்காக லட்ச லட்சமாக தன்னோட உழைச்ச பணத்தில் போட்டு கொடுத்தவன் எவனுக்குமே பொறுப்பு கொடுக்கப்படலை. ஒவ்வொரு ஊர்லையும் பணக்காரனாக பார்த்து தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ரசிகர் மன்றத்தில் இருந்த தலைவர்கள் பணக்காரனாக இருந்தா, இந்த சேலம் பார்த்திபன் மாதிரி இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி ரசிகர் மன்றத்தில் உண்மையாக உழைச்ச அவன் ஏழையாக இருக்கிறான், ஏழ்மையாக இருக்கான், சும்மா விளம்பரத்துக்கு கொடுவாங்க. ஒரு ஆட்டோ டிரைவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கோம், அது சாம்பிள் கொடுத்துக்கிறது. ஆனால் மற்றபடி பொறுப்பு கொடுக்கப்படல. அப்படித்தான் செஞ்சில உழைச்சவன் புறக்கணிக்கப்பட்டதுனால, உழைச்சவனுக்கு பொறுப்பு கொடுக்காதனால, உழைச்சவன் மேடை பக்கத்திலே வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை வந்து அப்புறப்படுத்தனால அங்கே சண்டையாகி கொந்தளிச்சு அவன் உழைச்சவனுக்கு பொறுப்பு கொடுக்கல, எவனோ போய் மேடை பக்கத்தில் நிற்கிறான்னு சொல்லி உழைச்சவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். சமீபத்தில் கூட ஆரணி, திருவண்ணாமலை பக்கத்தில் ஆரணியில் அங்கே மாவட்டத்தில் யாரோ ஒருத்தனை போட்டிருக்காங்க. அவங்க உண்மையிலே உழைச்சவன் என்ன பண்ணுறான், ஏன்னா நான் இவ்வளோ நாளாக தளபதிக்காக போஸ்டர் ஒட்டினேன், பதாக வச்சேன், எல்லாம் பண்ணேன், நீ திடீர்னு யாரா நீ உனக்கு போஸ்டர் போட்டு கொடுத்தது, நீ யாரா மாவட்ட செயலர், நான் விஜய்கிட்ட போய் பேசிக்கிறேன்டா அப்படின்னு அவன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பிலே கேள்வி கேட்டார். அவர் பேரணியாக நடந்து போகும்போது வந்து யாருக்கும் மாலை போட போது வந்து உள்ளே வந்து கேட்டார். அது பயங்கர பரபரப்பாச்சு. இப்படி தமிழக வெற்றி கழகத்தில் உண்மையிலேயே வந்து அந்த கழகத்திற்காக அந்த இயக்கத்திற்காக நின்று அத்தனை பேரும் புறக்கணிக்கப்பட்டிருக்கான். உழைக்கிறவனுக்கு பொறுப்பு கொடுக்கப்படாம எவனிடத்துல பசை இருக்கிறதோ அவனுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் புசியானதால் கொடுக்கப்பட்டிருக்கு. விஜய்க்கு இது தெரியவே தெரியல. சொல்ல போனால் எதுவுமே தெரியலன்றாங்க. ஒரு முக்கியமான பேச்சாளர், நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர், முக்கியமான பேச்சாளர், அவர் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்றதுக்காக கேட்டிருக்காப்புல. சரி, தமிழக வெற்றி கழகத்தில் நான் சேர்றேங்க, நான் சேர்ந்தேன்னா எனக்கு என்ன பொறுப்பு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் ஏதோ டிமாண்ட் வைக்கிறாரு போல இருக்கு, ஓ பெருசாக எதிர்பார்க்குற போல அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் வைக்கிறாரு போலன்னு நினச்சிக்கிட்டு அவங்க அது அவங்க தரப்புலேருந்து பதில், ஒரு பேச்சாளர் வந்து பேசி தான் தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ்நாட்டில் வெல்லணுங்கிற அவசியம் இல்லை, பொதுக்கூட்டம் போட்டு தான் தமிழக வெற்றி கழகத்தை போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, கொள்கையை சொல்லித்தான் மக்கள் ஓட்டு போடணுங்கிற அவசியமும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை, தளபதி வந்து நின்னாலே மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க. இப்போ எங்களுடைய பிரச்சனையே தமிழக வெற்றி கழகத்தினுடைய அமைச்சர்கள் யாருங்கிறத நாங்கள் தேர்ந்தெடுத்தாச்சு, சபாநாயகர் யாருங்கிறதையும் தேர்ந்தெடுத்தாச்சு, தமிழக வெற்றி கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை வரப்போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு, எந்தெந்த தொகுதியில் வெளில போகிறத கூட முடிவு பண்ணியாச்சு, அமைச்சரே முடிவு பண்ணியாச்சுல.
என்ன பிரச்சனைனா, யாரை எதிர்கட்சியா உட்கார வைக்கிறது? திமுக உட்கார வைக்கிறதா, அதிமுக உட்கார வைக்கிறதா, இல்ல வேற யாரை உட்கார வைக்கிறது? யாரை உட்கார வச்சா தளபதி டஃப் கொடுத்து பேச முடியும், யாரை உட்கார வச்சா தளபதி சட்டசபையில வந்து கதகளி ஆட்டம் ஆட முடியும் அப்படிங்கிறதான் எங்களுடைய பிரச்சனையே. அதுக்கு தான் நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம். அதை எதிர்கட்சியா யாரை உட்கார வைக்கிறங்கிறத முடிவு பண்ணிட்டு இருக்காரு தளபதி. மற்றபடி தளபதி சிஎம் ஆக போறது உறுதி. அவர் 200 தொகுதியை கைப்பற்ற போறாரு. 38 அமைச்சர் வர போறாங்க. யார் யார் அமைச்சர், பெண் அமைச்சர், ஆண் அமைச்சர் எல்லாம் பக்கா பிளான்டா இருக்காங்க. அதனால நீங்க வந்து பேசிதான் தமிழக வெற்றிகழகத்தை ஜெயிக்க வைக்கிற நிலைமை இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்ன உடனே அவரு இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கடா, தமிழக வெற்றி கழகத்தை வேற யாராலும் வீழ்த்த முடியாது. இதை யார் விஜய்கிட்ட சொன்னானோ அவனே விஜயை வீழ்த்திடுவான் இருக்காங்க. இது யாருமே சொல்லலையா, இதை விஜயே நினைச்சுக்கிட்டு இருக்காராம். இதுல என்ன பெரிய குடும்பம்னா, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. 2024 அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டு முடிச்ச உடனே ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. அப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்திருக்கு. பாசிட்டிவ்னா எவ்வளவு? 10%க்கு மேலே தமிழக வெற்றி கழகம் வாக்கெடுக்கும். உளவுத்துறை ரிப்போர்ட் படி 8% எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் 10% எடுக்கும். ஏன்னா ஒரு 10 லட்சம் பேர் கூடியிருக்காங்க மாநாட்டிலேயே. அப்போ நம்ம 10% வரைக்கும் வர வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தவங்க அந்த லிஸ்டெல்லாம் கணக்கு பண்ணி மாநாட்டை டிவியில் பார்த்தவனை வச்சு கணக்கு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிவியில் கூட எத்தனை பேர் வீடியோ போச்சு, உங்கள் லைவ் எவ்வளவு, saattai லைவ் எவ்வளவு, சாணக்கியா லைவ் எவ்வளவு, அந்த லைவெல்லாம் கணக்கு பண்ணி லைவ்ல எல்லா கட்சிக்காரனும் பார்ப்பான். அதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு ஓட்டு வரப்போகுதுப்பா, 40 லட்சம் ஓட்டு வரப்போகுது, 10% ஓட்டு வரப்போகுது அப்படின்னு கணக்கு பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம இப்போ எப்படின்னா தேர்தல் வர வர அப்படி அதிகரிக்கும், நம்ம வந்து பூஸ்ட் பண்ணிடுவோன்னு. விஜய்க்கு அது 10% தானா, இன்னும் கொஞ்சம் சொல்ல அதிகமாக சொல்லுங்கள் அப்படின்னு பூசி உடனே ஆதவர்ஜின் உள்ள என்ட்ரி ஆகி 20% போடுவோம், போடுங்க, நான் போட வைக்கிறேன் தலைவரே, எல்லா மீடியாவும் என் கட்டுப்பாட்டில் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி 25% சொல்லி போட்டிருக்காப்புல. 25% ஊடகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க 25% எப்படிங்க வரும், என்னங்க இது? எடுத்தவுடனே 25% வருது. அவர் என்னங்க மக்களுக்காக போராடி இருக்காரு? மக்களுக்காக போராடி சிறை சென்று, இல்லை மக்களுக்காக பேசி, மக்களுக்காக களத்தில் நின்று 3 மணி நேரம் அனுமதி வாங்கிட்டு 3 நிமிஷம் முடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காப்புல. எடுத்தே பாரு ஓட்டங்கிற மாதிரி, வெயில் ஒத்து வரல, 6 மணிக்கு மேலே வந்து ஆட்டோ ஓடாதுங்கிற மாதிரி வீட்டில் போய் முடங்கிடுறாப்புல. நான் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து தீவிரமான பிரச்சாரம்னாங்க. இப்போ ஆகஸ்ட் 15ங்கிறாங்க. நேரம் காலம் யமகண்டம் ஓமகண்டம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எப்படிங்க ஓட்டு விழும்? என்ன பிரச்சனை, மக்கள் பிரச்சனை கையில் எடுத்துருக்காரு. எதுக்குமே வந்து சைலண்ட் மோட்ல உட்காந்துருக்காரு. அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? ரொம்ப பயங்கரமாக இதாகிட்டு இருக்கு, டீக்ரோத் ஆகிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் தமிழக வெற்றி கழகம் ஒரு கிரிஞ்சு பூமரா மாறிக்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களை மக்கள் ரசிக்க ஆரம்பிக்கல, ரசிகர்கள் தான் கூகுன்னு இருக்கானே ஒழிய, அதுவும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் விஜய் வாராரு, தளபதி வாராரு அப்படின்னு சொன்னாதான் கூட்டம் கூடுது. சமீபத்தில் இருந்த சேலம் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்து கூட தளபதி வாராருன்னு சொல்லி தான் போஸ்டர் ஒட்டி மக்களை கூப்பிட்டுருக்காங்க. அப்படி இருந்தும் கூட்டத்தை சேர்க்க ஒரு கூட்டத்திற்கு 500 ரூபாய் ஒரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது. இது சத்தியமான உண்மையான செய்தி. 500 ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நிலைமையில தான் கட்சி இருக்க ஒழிய மற்றபடி கூகுன்லாம் கூட்டம் கூடலை. அதனால இப்போதைய ரிப்போர்ட்டு 5 to 8% எடுத்தால் பெரிய விஷயம். இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் ஆதரவாளராக இருந்து விலகி இருக்கிற ஜெகதீஷ் அவர் கூட பல ஊழல் சொல்றாரு. ஐயநாதனில் தொடங்கி பல பேர் தமிழக வெற்றி கழகத்தை உள்ள போயிட்டு வெளியே வந்தவங்க, ஆதரவாளராக போனவங்க, ஊடகவியலாளர்கள் பேரில் போனவங்க எல்லாமே 5% எடுத்தா வருது. பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள்லாம் விஜய் நிற்கிற தொகுதியிலே விஜய் வந்து தோற்று போவார், விஜயாலே ஜெயிக்க முடியாது, அவருடைய வாக்கு மேக்சிமம் பேர் மேக்சிமம் விஜய் நிற்கிற தொகுதியில் 8% இருக்கலாம். ஆனால் தென் மாவட்டங்களில், கொங்கு மண்டலங்களில், அப்புறம் மதுரை உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டங்களில் 5க்கு கீழே தான் வாங்குவாங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. ஆனால் அவர் 25% சொல்லி அவரும் நம்பி அவர் சுற்றி இருக்கிற நம்ப வச்சிருக்காரு. ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜானகேசமி போன்றவர்கள் விஜயை நம்ப வச்சிருக்காங்க, விஜய் தொண்டர்களை நம்ப வச்சிருக்காங்க. யதார்த்தம் அது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் சொல்றது விஜய் வந்து அதிமுக கூட்டணியை புறக்கணிச்சிட்டாரு, விஜய் வந்து பாஜக உள்ள வந்ததுனால அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதிமுக தொண்டர்கள்லாம் எங்க கிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்லி மேதாவித்தனமாக திமிர்த்தனமாக ஆதவர்ஜுனா பேசினாரு. அதிமுகவுடைய தொண்டன் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து வருது வரல, அந்த கட்சி வந்து விமர்சனத்துக்குரியது விமர்சனத்துக்குரியது இல்லை அப்படின்லாம் தாண்டி அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆருடைய ரசிகர்கள், அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதாவுடைய பின்தொடர்பாக ஃபாலோவர்ஸாக இருந்து மிக நெருக்கடியான காலத்தில் கூட அதிமுகங்கிற அந்த கட்சியை விட்டு அகலாது எடப்பாடி பழனிசாமி கூட டிராவல் பண்ணி அவர் அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர் வந்து 4 வருஷம் ஆட்சி நடத்தினார். எதிர்கட்சியாகவும் வந்து அவர் அந்த கூட்டத்தை வச்சிருக்காரு. அந்த கூட்டம் எங்ககிட்ட வந்துருச்சுன்னு சொன்னது ஒட்டுமொத்தமான அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக தொண்டை எதுக்குடா விஜய்கிட்ட போனோம்? விஜய்கிட்ட இருக்கிற விஜயனுடைய ரசிகன், நாங்கள் விஜயனுடைய ரசிகர்கள் கிடையாது, நாங்கள் எதுக்கு அதிமுகவுக்கு போனோம்? அவர் என்ன எம்ஜிஆருக்கு நிகரான தலைவரா? எம்ஜிஆர் மலைனா விஜய் மயிர்டா, நாங்கள் எதுக்குடா போகணும்னு சொல்லி அதிமுக தொண்டர்களுக்கு ஆதவர்ஜுனுடைய பேச்சு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி அதிமுக கூட்டணிக்கு விஜய் போகலையா, இல்லை விஜயை அதிமுக கூட்டணிக்கு அழைக்கலையாங்கிறதுலாம் மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கு. அதிமுக ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல விஜயினுடைய கட்சி எவ்வளவு பெறும் அப்படிங்கிற கணிப்புல 5லிருந்து 6% தான் பெறும், சில தொகுதிகளில் 8% பெறும் அப்படின்னு அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழக வெற்றி கழகத்துக்கு சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் நியமிச்சாரு திரு விஜய் அவர்கள். அந்த மாவட்ட செயலாளர்கள் யாரு, அவங்களுடைய பின்னணி என்னங்கிறத ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே எடுத்த போது எந்த மாவட்ட செயலாளருக்கும் குவாலிட்டி இல்லை, எவனுக்குமே அரசியல் பின்னணி இல்லை, எவனும் தரமான ஆள் இல்லை, எவனும் அந்த ஊர்ல அறியப்பட்ட ஆள் இல்லை, எல்லாமே வந்து அரசியல்னா ஏதோ வந்து என்ஜிஓ பாலிடிக்ஸ் பண்ணுறது போல பன்னு கொடுக்கறது, பிரெட்டு கொடுக்கறது, பால் கொடுக்கறது, மரம் நடுறது, இதுதான் அரசியல் நினைச்சிட்டு இருக்கான். ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு ஒரு 4 பிஸ்கட்டை கொடுத்து அந்த வீடியோ போட்டு ரீல்ஸ் போட்டு ஐயா தோற ஐயா துறை அப்படின்னு பாட்டை போட்டு ரீல்ஸ் போடுறான். சோசியல் மீடியாவை நம்பியிருக்கான ஒழிய களத்தில் மக்கள் ரசிக்கலை, மக்கள்கிட்ட அவன் போய் ரீச் ஆகலை, எடுபடலை அப்படிங்கிற ரிப்போர்ட் போயிருக்கு. அப்போ வேணாம், அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம், எதுக்கு போட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ணணுங்கன்னு சொல்லி ட்ராப் பண்ணுறாங்க. அப்போ இது விஜய்க்கும் போய் ரிப்போர்ட் சேர்ந்துருக்கும்ல அப்படின்னு, அதான் சேரலை, சேர விடலை, சேர விடவும் மாட்டாங்க. ஏன்னா இந்த தேர்தலை பயன்படுத்தி, தமிழக வெற்றிகத்தை பயன்படுத்தி விஜய் சம்பாதிக்க போகிறது இல்லை. விஜய் சம்பாதிச்சிட்டாரு, பல கோடி சம்பாதிச்சிட்டாரு, அவருக்கு இதை வச்சு சம்பாதிக்கிற தேவை இல்லைங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் விஜயை பயன்படுத்தி பெரிய லெவலில் ஒரு வியாபாரத்தை நடத்திடலாம், பெரிய லெவலில் கல்லா கட்டிடலாம். ஏற்கனவே வந்து நல்லா எப்படி இந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய கல்குவாரி முதலாளி மாதிரி இருக்காப்புல யாரு, புஸ்ஸி ஆனந்த். நடந்து வரும்போதே 4 ஊர் மொத்தமாக நடந்து வந்த மாதிரி இருக்கு. இன்னும் நல்லா கல்லா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்க முன்னாடியே அப்பாவி விஜயினுடைய தொண்டர்களுடைய அடிமடியில கை வச்சு கொத்தோட புடுங்கிட்டு இருக்காப்புல புஸ்ஸி ஆனந்த். கட்சியில மாவட்ட செயலாளர் வரணும்னா, கட்சியில பொறுப்புல வரணும்னா, வேட்பாளர் ஆகணும்னா விஜயை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, விஜய் கூட போட்டோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை, விஜயை தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. புஸ்ஸி ஆனந்தை பார்த்தா போதும், புஸ்ஸி ஆனந்தை கவனிச்சா போதும்னு சொல்லி தான் புஸ்ஸி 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 புஸ்ஸின்னு அந்த கழகத்தில் புஸ்ஸியோட புகழ் பாடுகிறது. அதனால தான் கும்பகோணத்தில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு கேம்பெயினை தமிழக வெற்றி ஸ்டார்ட் பண்ணுது. இதில் கட்சியினுடைய தலைவர் போட்டோ போடலாம், ஏன்னா விஜய் தான் அந்த கட்சி தான் அறிந்த முகம். புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை போட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை போட்டு வீடு முழுக்க வளைச்சு ஒருத்தன் ஓட்டிட்டான். அவன் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட காசு கொடுத்து பொறுப்புக்கு வந்தவனா இருப்பான் போல இருக்கு, வளைச்சு விசுவாசத்தை காட்டிட்டான். அடித்து ஒட்டினதுல ரிப்போர்ட் போயிடுச்சு, எல்லா ஊடகத்திலையும் எடுத்து போட்டாலும் ரிப்போர்ட் போயிடுச்சு. கடுப்பாயிட்டாங்க. அங்கே ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா எல்லாம் கொண்டு போய் காட்டிங்க, பாருங்க உங்கள் போட்டாவே அவர் போட்டாவையும் போட்டு வச்சிருக்காங்க, இது எவ்வளோ பெரிய இதாகும், கும்பகோணத்துக்கும் இவருக்கு என்னங்க சம்மந்தம், இவர் கும்பகோணமா இல்லை என்னங்க இவர் அப்படின்னு சொல்லி போட்ட உடனே மறுநாள் யோ போட்டா போகிறோம் தூக்கியா அப்படின்னு பதறிக்கிட்டு இவர் போன போட திருப்பி ஒரு ஸ்டிக்கரு, புஸ்ஸி ஆனந்த் போட்டோ போட்டு ஒரு ஸ்டிக்கர், அதுக்கு ஒரு காசு. திருப்பி புஸ்ஸி ஆனந்த் போட்டோ இல்லாமல் ஒரு ஸ்டிக்கர் அடிச்சு இரவோடு இரவா எல்லார் வீட்டு வாசலையும் விட்டுருக்காங்க. என்ன எவன்டா அவன் நேற்று ஒருத்தன் ஓட்டினா இன்னைக்கு ஒருத்தன் ஓட்டினா, நம்ம என்ன இந்த தேர்தல் வந்தால் தானே தேர்தல் ஆணையத்திலேருந்து வருவாங்க, எழுதி போடுவாங்க, இல்லைனா வந்து ஏதாவது குடும்ப கட்டுப்பாடு எழுதி விட்டு போவாங்க. இது என்ன புது புது ஸ்டிக்கராக டெய்லி ஒட்டுறாங்களே, எவன்டா அவன் சொல்லி பார்த்தா வீட்டுக்காரங்கிட்ட அனுமதி பெறாமல் அந்த வீட்டுக்கார அனுமதி பெற்று உங்கள் வீட்டை ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாமா, தமிழக வெற்றி நீங்கள் வாக்கு செலுத்துவீங்களா, தளபதி விஜய்க்கு நீங்கள் வாக்கு செலுத்துவீங்களா அப்படின்னு கேட்டு ஓட்டணும். இவங்க பாட்டில் வளைச்சி நைட்டு 10 மணிக்கு மேலே போயிட்டுருக்காங்க. ஏன்னா இரவு போஸ்ட் ஓட்டுறவங்க தானே போகிறான், படத்துக்கு நைட்டு தானே ஓட்டுவாங்க. அதனால இரவு போஸ்ட் ஒட்டுற கும்பல் இரவோடு இரவரா மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது வளைச்சி வீட்டு வாசல்ல போஸ்ட் ஓட்டிருக்காங்க. பூராமே தமிழக வெற்றிகளுக்கு ஓட்டு போடுதுன்னு சொல்லி வெளியே காட்டிடுறது. எவனுக்குமே விடிஞ்சு பார்த்தா என்னடா நம்ம வீட்டு வாசல்ல போஸ்ட் ஓட்டிருக்காங்க, எவன்டாம அப்படின்னு சொல்லி கிழிச்சிருக்காங்க மக்கள்.
விஜய் ஸ்டிக்கர் எதுக்குங்க ஒட்டி இருக்கிறாங்க?
இதே தம்பி,
இதைதான் நான் ஆள் இல்லாதப்ப கதவு சாத்திட்டு நான் ஓட்டிட்டு போயிடுவேன்.
ஓட்டிட்டு போயிடுறாங்கம்மா. சரி.
இப்படி புஸ்ஸி ஆனந்தோடைய போஸ்டரை போட்டால் தான், புஸ்ஸி ஆனந்த ஸ்டிக்கரில் போட்டால் தான், புசியோடைய புகழ் பாட்டாதான் தமிழக வெற்றி கழகத்தில் சர்வே பண்ண முடியும். திமுகவில் அந்த கட்சியில் உண்மையிலே வந்து நான் ஐம்பெரும் தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஐம்பெரும் தலைவர்களும் திமுக உழைச்சாங்க. நாம் தமிழர் கட்சியில் 15 ஆண்டுகளமாக களத்தில் உழைச்சி ஒவ்வொருத்தரும் அடையாளப்பட்டிருக்காங்க. அதிமுகவில் பல ஆண்டுகளாக அந்த களத்தில் உழைச்சி அடையாளப்பட்டிருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் எந்த விதமான திறமையும் தகுதியும் ஆற்றலும் அறிவும் எதுவுமே இல்லாத, வாயை திறந்தா விழுற 4 ஓட்டும் விழாது புஸ்ஸி ஆனந்துக்கு. தமிழும் வராது, ஆங்கிலமும் வராது, எதுவுமே வராது. சொந்த தாய்மொழி தெலுங்கும் வராது. எதுவுமே வராம, அதாவது மாலை வணக்கம் கூட சொல்ல தெரியல, மானை வரக்கணம். மாலை வணக்கத்துக்கு மாறை வழக்கணமா. இந்த படத்துல ஜெயம் படத்துல சிட்லப்பாவுக்கு மட்லேரியா, கட்லப்பாக்கு குட்லேரியான்னு அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தப்பு தப்பா தமிழை வந்து எழுதும் போது தப்பு செய்யலாம், ஆனா தமிழை பேசும்போது மாயா தப்பு செய்வீங்க. இவர் இந்த பக்கம்னா ஆதவர்ஜுனா ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சவர், அவர் வாயை திறந்தாருன்னா சோழி முடிஞ்சிடும். தமிழை கொலை பண்றாங்க இவங்க. தமிழை கொலை பண்றதுக்காகவே இவங்க மேல ஒரு வழக்கு போடலாங்க. தயவு செய்து நாங்கள் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறோம், நீங்கள்லாம் மேடையில் பேசாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் பேசினாதான் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி ஆன்லைன் அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லி பண மோசடியில் ஈடுபடுறதும், சொந்த கட்சிக்காரனே மண்டையை புழக்கிறதும், சொந்த கட்சிக்காரனுக்கே பணம் வாங்கிட்டு சீட்டு போடுறதும், சொந்த கட்சிக்காரனுக்கே வந்து உழைச்சவனை தூக்கி தூர போடுறதுமாக தமிழக வெற்றி கழகம் இன்னொரு திமுகவாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது மாற்றத்துக்கான கட்சியும் கிடையாது, இது மாற்றத்தை உருவாக்க போற கட்சியும் கிடையாது, இது ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போற கட்சியும் கிடையாது, இது நேர்மைக்கான கட்சியும் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் பணம் கொடுத்தாதான் கவுன்சிலர் சீட்டுன்னு சொல்லி ஒருத்தன் 25 லட்ச ரூபாயை சேர்த்து வச்சிருக்கான். எப்படியும் எலெக்ஷன் வரும், 25 லட்ச ரூபாயை புஸ்ஸி ஆனந்த் வாயில அடைச்சி நான் கவுன்சிலர் ஆயிடுவேன். 25 லட்ச ரூபாயை புஸ்ஸி ஆனந்த் கையில கொடுத்து ஒருத்தன் கவுன்சிலர் ஆகிறானா அவன் எத்தனை லட்சம் ரூபாய் சம்பாதிப்பான்? அப்போ மீண்டும் ஒரு திமுகவை தமிழ்நாட்டில் உருவாக்க விடக்கூடாது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கான பதிவு மட்டும் இல்லை, விஜயினுடைய உண்மையான ரசிகர்களுக்கும். ஏன்னா விஜய் படத்தில் நடிச்சா நம்ம ரசிக்கிறோம், பார்க்குறோம், கொண்டாடுறோம், கூத்தடிக்கிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் அவர் பேரை சொல்லி பணம் இருந்தால் மட்டும்தான் உனக்கு சீட்டு, பணம் இருந்தால் மட்டும்தான் உனக்கு பொறுப்புன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் இறங்கியிருக்காரு. உசாரையா உசாரு, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட உசாரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.